Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா, கடக ராசிக்கு இந்த வருட குரு பயிற்சி எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசி. கடக ராசிக்கு அஷ்டம சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது. சுப தசை நடக்கும் வெகு சிலரை தவிர பலர் சொல்ல முடியாத கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். 11இல் குரு ரிஷபத்திற்கு வருவது ஓரளவு கெடுபலன் குறைய வாய்ப்பிருக்கிறது. ராசிக்கு 3, 5, 7ஆம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். புனர்பூசம் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்பட்டு வந்த தடை தாமதம் விலகி ஓரளவு நல்ல பலன் கிடைக்க துவங்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு கடுமையான நெருக்கடிகள் சூழக்கூடிய நேரம் நடைபெறுகிறது. கடகத்திற்கு 3ஆம் இடமான கன்னி, 5ஆம் இடமான விருச்சிகம், 7ஆம் இடமான மகரத்தை பார்க்கிறார். கடகத்திற்கு குரு 6, 9 குடையவன் என்பதால் பார்வை பலன் முழு நன்மை செய்ய இயலாதவராகிறார். 6ஆம் இடத்துக்குரிய நோய், எதிரி, கடனை அளிப்பார். 9க்குரிய உயிர்காரகத்துவமான தந்தையின் இழப்பை கொடுத்து பாக்கியத்தை தடை செய்வார். உயிரிழப்பு அல்லது பொருள் இழப்பை தந்துவிடுவார். எதிர்பாராத விதமாக தாயாருக்கும் கண்டம் சிலருக்கு நடக்கும். பார்வையிடும் இடங்கள். 3ஆம் இடம் இளைய சகோதரரை குறிக்கும் இடமான 3ஆம் இடத்தை பார்ப்பதால் சகோதர உறவு பாதிக்கப்படும் அல்லது சகோதர ஸ்தானம் பாதிப்படையும். இளைய சகோதரனின் கல்வி, உடல்நிலை பாதிப்படையும். சொத்துரிமை சம்பந்தப்பட்ட போராட்டம் அதிகரிக்கும். 3ஆம் இடமான செல்போன், டூவீலர் பிரச்சனை வரும். கன்னி புதன் வீடாக இருப்பதால் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். கோர்ட், FIR போன்ற வில்லங்க பிரச்சனைகளை ஜாதகரோ அல்லது சகோதரரோ சந்திப்பர். அவசரப்பட்ட முடிவுகளை எடுத்து அவதிப்படுவர். தனக்கு எல்லாம் தெரியும் என்கிற ஈகோவால் அவமானமும் இழப்பையும் சந்திப்பர். காலி நிலம் சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திப்பர். சீட்டு பிடித்தல், நகை அடமானம் போன்றவைகளால் மன உளைச்சல் ஏற்படும். இருக்கும் இடத்தை விட்டு வேறு இடம் செல்ல வேண்டிய நிலையே வரும். நில ராசி என்பதால் நிலம் சார்ந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். சிலருக்கு பூர்வீக நிலத்தை விற்று அதன் மூலம் லாபம் கிடைக்கும். கடன் அடைபடக்கூடிய காலமாகவும் இருக்கும். கன்னியில் பாவ கிரகமான செவ்வாய் இருப்பதால் நில பிரச்சனை, இழப்பு ஏற்படும். திருமணமான பெண்களுக்கு கணவருடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். குரு முழு சுபராக இருப்பதால் சங்கடம் தீர்ந்து நற்பலன் நடக்கும். ஜனன ஜாதகத்தில் செவ்வாயுடன் ராகு கேதுக்கள் கன்னியில் இருந்தால் திருமணம் தடை தாமதம் ஆகும். மனமுறிவு, திருமணம் ஏற்பாடாகி நின்று போகுதல், கோர்ட் படியேறுதல், அசிங்கம் அவமானத்தை அடைய நேரும். கோட்சார கேது கன்னியில் இருப்பதால் சிலருக்கு அடுத்து என்ன செய்வதென்று தெரியாத நிலைக்கு உள்ளாகி இருப்பர்.
இளைய சகோதரன் கடைசி சகோதரனை விட்டு கல்வி, வேலை அல்லது குடும்ப சூழலால் விலகி நிற்பது கெடுபலனை குறைத்து கொடுக்கும். தைரிய வீரியத்தை பலவீனப்படுத்தும். மந்தத்தன்மையை தரும். இடுப்பு, முதுகுத்தண்டு, குடல் சார்ந்த பிரச்சனை, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளை தரும். நல்ல விளைச்சல் உள்ள பூமி பாதிப்படையும். ஆறாம் இடத்து குரு கன்னி வீட்டை பார்த்தால் முதுகெலும்பு இல்லாத பேச்சால் கிடைக்க வேண்டியதும் கிடைக்காத நிலை ஏற்படும். தொலைத்தொடர்பு சாதனத்தில் கவனம் வையப்பா. தொலைவில் இருப்பவனால் தொல்லையே வருமப்பா. பரிகாரம்: காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் சென்று 3 வகையான மலர்களால் முக்கால பூஜை செய்து வழிபட்டு வருவது தைரியத்தை கொடுத்து பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெற்றிகளை அடைய வழிவகை செய்யும். கோர்ட் படியேற வேண்டும் என்பதால் கோர்ட் வாசலில் இருக்கும் ஆதரவற்ற விதவை பெண்ணுக்கு நீதிமன்ற வழக்கிற்கு உதவி செய்தால் தீமை வராமல் தடுக்கலாம். நீதி தேவதை கோர்ட் மகாராஜா பெயரில் இருக்கும் தெய்வங்களை வழிபட்டால் போலீஸ் கோர்ட் படியேறாமல் இருக்கலாம். வைத்தியநாதர் கோவில் சென்று வருவது குடல் சார்ந்த நோயை தடுக்கவும் நோய்க்கான மருத்துவம் கிடைத்து குணமடையவும் யோகத்தை தரும். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானம் சார்ந்த நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் புதிய வரவாக குழந்தை பிறக்கும். தாய்மாமன் வகையில் வரவேண்டிய சொத்து சேர்க்கை, பங்கு பணம் கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் தேடி வரும். குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய பூஜைகள், கோவில் திருப்பணி, கும்பாபிஷேகம் போன்ற சுப காரிய விசேஷங்கள் நடத்த வேண்டி இருக்கும். திடீர் உல்லாச பயணங்கள் உற்சாகம் தரும். ஆழ்ந்த அறிவின் மூலம் புதிய கண்டுபிடிப்புகள் ஏற்படும். கீர்த்தி புகழ் கிடைக்கும். திடீர் தெய்வீக யாத்திரை செல்ல நேரும். இவை அனைத்தும் நல்ல பலன்களே. தசாபுக்தி கெட்டு இருந்தாலோ, விருச்சிகத்தில் ராகு கேது சூரியன் செவ்வாய் ராசிக்கு பாதக கிரகங்கள் இருந்தால் கடுமையான சோதனையும் வேதனையும் தருவார். ஆறுக்குடையவன் குரு குழந்தை பாக்கியத்தில் பாதிப்பை தருவார். டெஸ்ட் டியூப் பேபி முயற்சிகள் ஓரளவுதான் பலனளிக்கும். ராகுவின் பார்வை விருச்சிகத்தில் விழுவதால் மலக்குடல் ஆசனவாய் பிரச்சனைகளை தந்துவிடும். மர்ம நோய், பில்லி சூனியம், செய்வினை கோளாறுகள் தேவையற்ற பயத்தை தந்துவிடும். தாய்மாமன் இறப்பு வேதனை தரும். தாய்மாமன் வகையில் பிரச்சனை வரும். பாத யாத்திரை, தெய்வீக பயணங்களில் கவனத்துடன் இருக்க வேண்டும். விபத்து கண்டம் ஏற்படக்கூடிய காலம். மறைமுக எதிரிகளால் பேச்சால் வம்பு வழக்கு வரும். பெற்ற பிள்ளைகள் காப்பாற்றும் என்கிற நம்பிக்கையில் உற்றார் உறவினரை பகைத்தால் உற்றவனும் விட்டு போவான். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம் இருந்தாலும் குலதெய்வம் கை கொடுக்க குருபலம் வேண்டுமடா. பரிகாரம்: குலதெய்வத்திற்கு நேர்த்திக்கடன் வைத்துவிட்டு பல தலைமுறையாய் செய்யாமல் விட்டால் தலைமுறையை தான் பாதிக்கும். கடும் சோதனை வேதனை இருக்கையில் கண்ணில் படும் தெய்வத்திற்கெல்லாம் நேர்த்திக்கடன் வைத்துவிட்டு காரிய வெற்றியான பின் நேர்த்திக்கடனை மறந்து விடுகிறார்கள். இதனை பலரும் பலகாலம் செய்கிறார்கள். நேர்த்திக்கடனை செலுத்தாதவர்கள் நம்ம தெய்வம் நம்மை ஒன்றும் செய்யாது என்கிற வியாக்கியானம் பேசுகிறார்கள். கோவிலுக்கு சென்றால் நமக்கு பூசாரி பூ எலுமிச்சம்பழம் தர வேண்டும் என எதிர்பார்க்கிறோம். அதனை நல்ல சகுனமாக கருதுகிறோம். ஆனால் நாம் கோவிலுக்கு வெறும் கையை வீசிக்கொண்டு போகலாமா? கோவிலுக்கு செல்லும் பொழுது பூ பழம் வாங்கி செல்ல வேண்டும். மருத்துவமனையில் விபத்து பகுதிக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வது பேராபத்துகளை தடுக்கும். விருச்சிகம் செவ்வாய் வீடு என்பதால் இரத்த தானம் கொடுப்பது விபத்து கண்டத்திலிருந்து தப்பிக்கலாம்.
ஏழாம் இடம். ஏழாம் இடமான மகரத்தை பார்ப்பதால் களத்திரம் ஏற்படக்கூடிய காலம். தடைப்பட்ட திருமணம், தாமத திருமணம் நடைபெறும் காலம். எதிர்பார்த்த வரன் அமையவில்லை என்றாலும் ஓரளவு திருப்தியான வரன் அமையும். பொதுவாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவர். மனம் விட்டு பேசி மனக்கசப்பு நீக்கிக் கொள்வர். பிரிந்து எந்த லாபத்தையும் அடையவில்லை என்பதை புரிந்து கொண்டு சேரும் காலம் இது. குடும்ப வாழ்க்கையை வாழாதவர்களுடனான நட்பு நன்றாக வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களையும் வாழவிடாது என்பதை புரிந்து கொள்வர். நண்பர்களுடன் ஏற்பட்ட மனக்கசப்பு நீங்கும் நேரம். நீண்ட நெடுங்காலமான நட்பானவர்களை சந்தித்து மகிழும் காலம் இது. சமூக அங்கீகாரம் கிடைக்கும். கௌரவம், பட்டம், பதவி, அந்தஸ்து, புகழ் பெறும் காலம். இழந்த சொத்துக்களை மீட்கும் காலமாக இந்த காலம் இருக்கும். கேதுவின் பார்வை மகரத்தை பார்ப்பதால் ஜாதகருக்கு எப்படி சொன்னால் புரியுமோ அப்படி புரிய வைப்பார். மகரத்தில் பாவ கிரகங்கள் இருந்தால் ஆறாம் இட குருவால் சந்தோஷமாக இருந்த தம்பதிகளுக்குள் பிரச்சனை ஏற்படும். திருமணம் ஏற்பாடாகி நின்று போகும். திருமணம் நடந்து பிரச்சனைகளை சந்திப்பர். உறவினரை பகைத்து வாழ்பவர்கள் தண்டனை அடையும் காலம். வாழ்நாளில் பல அதிர்ச்சிகளையும் நெருங்கிய உறவினர் மரணம் ஏற்படும். குறிப்பாக தாயின் தாய்மாமனுக்கு கண்டம் ஏற்படும். கடக லக்னக்காரர்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் கடுமையான காலமாக இருக்கும். கடக ராசிக்காரர்கள் பெரும்பாலும் தாயாரால் வாழ்க்கையை கெடுத்துக் கொள்வர். தாயார் இல்லாதவரும் தாயாரை ஒதுக்கி வைப்பவரும் நல்ல வாழ்க்கை வாழ்வர். ஏற்றமிகு ஏழாம் இடம் எடுத்த எடுப்பில் நன்மையான கலத்திரத்தை தந்துவிடும். ஏனோ கொடுத்ததும் கெடுத்து ஏண்டா திருமணம் செய்தோம்னு ஏங்கி ஏங்கி அழ வைப்பார். ஏறாத படிக்கட்டு இல்லை, ஏறி பயனில்லையே. அடுத்தவரை ஏளனம் செய்தால் எல்லாம் ஏமாற்றம்தான். பரிகாரம்: குரு பலன் பெற குருவாயூர் கோயிலுக்கு சென்று தத்து குழந்தைக்கு தாமரைப்பூ அர்ச்சனை செய்யவும். குழந்தை பேறு கிட்ட குழந்தை சாமியை வழிபடவும். பௌர்ணமி அன்று சந்திரனார் கோவில் சென்று சங்கல்பம் செய்யவும். அமாவாசை திருவண்ணாமலை தீபத்தையும் பௌர்ணமி திருப்பதி சந்திர தரிசனமும் கடக ராசிக்காரர்களுக்கு சகல சம்பத்து கிடைக்க செய்யும். முடியாதவர்களுக்கு கல்வி முயற்சிக்கு உதவினால் கடுமையான கஷ்டம் கூட கரைந்து போகும். தப்பான எண்ணம் கொண்டவர்களை நல்லவராக எண்ணி ஏமாற்றம் அடைவர். நல்லவர்களை அறிந்து தெரிந்து வாழ்ந்தால்தான் அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனியால் அவதிப்படுபவர்கள் மீள முடியும். கன்னி மீனத்தில் பாவ கிரகம் இருப்பவர்களும் ராகு கேது புக்தி நடப்பவர்களும் சர்ப்ப சாந்தி பரிகாரம் செய்து கொள்வது நன்மை தரும். எதிலும் எச்சரிக்கையுடன் இருந்தால் கடகராசிக்காரர்கள் இந்த கஷ்ட காலத்தை எளிதாய் கடக்கலாம். கடகராசி என்பவர்களே, இந்த வருஷம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான காலம்தான். அஷ்டம சனியால் கொஞ்சம் அவதிப்பட வேண்டியது இருந்தாலும் நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை செஞ்சு பலன் பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.